என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இப்பொழுது இருக்கின்ற மனநிலைக்கு மருந்தாக உன் வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னிடத்தில் இருக்கின்ற பொன்னான நேரத்தில் ஒரு 5 நிமிடம் உன் தாயானவள் எனக்கு நீ ஒதுக்குவாயா? அப்படி நீ ஒதுக்கிவிட்டால் உன்னுடைய மனது இப்பொழுது தேடுகின்ற உனக்கான ஆறுதல் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளை, நீ தேடுகின்ற அந்த ஆறுதலை உனக்கு தருவதற்காகத்தான் இன்று உன் அம்மா வந்திருக்கின்றேன். என்னிடத்திலிருந்து நீ எதையும் எதிர்பார்த்தது கிடையாது. இந்த அம்மாவினுடைய அன்பினைத்தானே என் பிள்ளை நீ எதிர்பார்த்திருக்கின்றாய். அப்படி நீ உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இன்று உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு இது நாள் வரையிலும் கற்றுக் கொடுத்த பல விஷயங்களை பற்றி நீ யோசித்து பார்க்கும் பொழுது உன்னுடைய மனது சில நேரங்கள் நல்லபடியாக சிந்திக்கின்றது. சில நேரங்களில் சில விஷயங்கள் உன் மனதை போட்டு புரட்டி எடுக்கின்றது. இப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் நடந்திருக்க கூடாதே, நாம் ஏன் அந்த நேரத்தில் அப்படி இருந்தோம் என்று யோசிக்கின்றது. அம்மா சொல்வது உண்மைதானே என் தங்கமே? எல்லாவற்றையும் கடந்து வந்துவிட்ட பிறகுதான் நீ இப்படியெல்லாம் யோசிக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்து விட்டாய், எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்து விட்டாய். அத்தனை பிரச்சனைகளுக்கும் மத்தியில் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்ற சில சூழ்நிலைகளை கண்டு மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சரி, நீ செய்தது செய்துவிட்டாய். சில விஷயங்கள் அறிந்தும் அறியாமலும் வயதின் கோளாறாலும் நடந்த விஷயங்கள், அதை இனிமேல் மாற்றிவிட முடியாது. உன்னால் அதை மறக்கவும் முடியாது. ஆனால் இதை உன்னால் தவிர்க்க முடியும். என் பிள்ளையே, நாம் அதை பற்றி யோசிக்கும் பொழுதுதான் அந்த விஷயங்கள் உனக்கு அதிகமாக ஞாபகத்திற்கு வந்து கொண்டிருக்கும். ஆனால் என் குழந்தை, நீ அந்த விஷயத்தை பற்றி நீ யோசிக்காமலேயே விட்டுவிட்டால், அதை பற்றி நினைவுகள் உனக்கு இல்லாமல் போய்விட்டால், உன்னுடைய பாதி பிரச்சனைகளுக்கு உனக்கு முடிவு கிடைத்துவிடும்.
என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கும் பொழுது, உன்னுடைய மனது எதை பற்றி எல்லாமோ யோசித்து கொண்டிருக்கும் பொழுது, அவ்வப்பொழுது உன் வராகி அம்மா நானும் உனக்கு உன்னை தேடி வந்து உனக்கான ஆறுதலை தருகின்றேன் அல்லவா? என் தங்கமே, நான் தருகின்ற ஆறுதல் உனக்கு வாழ்க்கைக்கு போதவில்லையா? இதை ஒரு நொடி நீ எனக்கு நினைவுபடுத்திவிடு. ஏனென்றால் அம்மாவிற்கு என் பிள்ளை உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை தெளிவுபடுத்துவது மட்டும்தான் மிகவும் முக்கியமான வேலையாக இருக்கின்றது. என் தங்கமே, நான் என்றுமே உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளை புரிந்து கொள்ளாமல் இல்லை. என் பிள்ளை, எதற்காக வேதனைப்படுகின்றாய், எதை நினைத்து காயப்படுகின்றாய், எந்த ஒரு விஷயத்திற்காக மனதிற்குள் நொந்து போகின்றாய் என்பதனை நான் நன்கு உணர்வேன். என் தங்கமே, அப்படி உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் நான் ஒன்று சேர்த்து பார்த்த பொழுதுதான் புரிந்து கொண்டேன். உன்னுடைய தேவையில்லாத பழைய விஷயங்கள்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை. நீ மறக்க நினைத்தாலும் உன்னை மறக்க விடுவதில்லை. ஏதோ ஒரு வகையில் உனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்கமே, இந்த நேரத்தில் நீ முதலில் உன் மனதிற்குள் தெளிவோடு இரு. மற்றவர்கள் சொல்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. மாறாக உன்னுடைய மனதிற்குள் நீ நினைக்கின்ற விஷயங்களை பற்றி நீ தெளிவாக இருந்துவிட்டால், ஏனென்றால் உன்னை பற்றி உனக்கு தெரியும், நீ யார் என்று உனக்கு நன்றாக தெரியும். எந்த விஷயங்களை வாழ்க்கையில் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதனை பற்றி உனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த விஷயத்தை பற்றி நீ யோசிக்கின்ற நேரத்தில் நீ அதற்கு முன்பாக நாம் நன்றாக இருக்கின்றோம், நாம் எந்த தவறும் செய்யாமல் இருக்கின்றோம், நடந்த தவறுகளை எல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டு மனதிற்குள் தெளிவாக இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை பற்றி மற்றவர்கள் என்ன சொன்னால் நமக்கென்ன? நம் வாழ்க்கையின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது நடப்பது எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, உன்னை சுற்றி உன்னை சூழ்ந்து மற்றவர்கள் செய்த விஷயங்களுக்காகவெல்லாம் மனவேதனைப்படாதே. உன்னை பற்றி உனக்கு தெரியும், உன் மீது உண்மையான அன்பு வைத்தவர்களுக்கு தெரியும். மற்றபடி யாருக்கும் என் பிள்ளை உன்னை பற்றி நீ நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் தங்கமே, இந்த நேரத்தில் நீ இதையெல்லாம் சிந்திப்பதற்கு பதிலாக இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி நீ அதிகமாக சிந்திக்க தொடங்கு. என் தங்கமே, மாற்றங்கள் அதிகமாக வாழ்க்கையில் வந்துவிட்டது. இனிமேல் எந்த சூழ்நிலையும் உன் வாழ்க்கையில் உனக்கு தராத சந்தோஷத்தை இனி உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்றது. எதனால் அம்மா இப்படி சொல்லிவிட்டால்? அப்படி சந்தோஷத்திற்கு இங்கே வழிவகைகளே இல்லையே என்று என் பிள்ளை நீ நினைப்பாயானால், என் தங்கமே, ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ அனுபவிக்கும் பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என்னென்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எதை சார்ந்தது என்பதனை கண்டுபிடித்து விட்டால் உனக்கே மனதிற்குள் நிம்மதி பிறந்துவிடும். என் தங்கமே, இனிமேல் இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு தேவை கிடையாது. இந்த சூழ்நிலைகளை பற்றிய வருத்தம் உனக்கு தேவை கிடையாது. நீ சரியாக இருக்கின்றாய். நீ நல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். முன்னால் நடந்த பிரச்சனைகள் எல்லாமே உன் மனதிற்குள் ஒரு தேவையில்லாத வடுவாகத்தானே இத்தனை நாட்களும் இருந்தது. இனி அதனையெல்லாம் நீ தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையில் இந்த வராகி என்ன நடத்துகிறாள் என்பதனை நீ சரியாக கண்டுவிட்டால் இனி எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகளை உன்னால் நிச்சயமாக சரியானபடி எதிர்கொள்ள முடியும். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். என் பிள்ளை மனதிற்குள் எண்ணிய விஷயங்கள் எல்லாமே தெளிவாகவே ஈடேறிவிடும். இனி என்றும் நீ என்னுடைய பிள்ளையாக நல்லபடியாக வாழ்வாய். இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்த சோதனைகள் எல்லாமே உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காகவும் உன்னுடைய மனதை பக்குவப்படுத்துவதற்காகவும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி உனக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் தான் வந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அதனால் எந்த நிலையிலும் நீ வருத்தப்பட்டு
உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை நீ தொலைத்து விடாதே.
என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக எந்த விதமான பதிலும் இல்லாமல் விட்டு போகும். தனக்கென்று இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து விட்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் காணாமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளை, இந்த சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை விரைவாகவே கொண்டு வரும். அந்த மாற்றம் உனக்கு வரும் பொழுது இந்த வராகியினுடைய அன்பினை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதே. அம்மா உன்னோடு இருக்கின்றேன். உனக்காகவே உன்னோடு வருகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.